சின்ன பிள்ளைகளில் வந்து பால் குடிக்கிற பிள்ளைகள், பேச தெரியாத பால் குடிக்கிற பிள்ளைகளில் வந்து தடுமல் இருமலோட கொண்டு வருவாங்க. நாங்கள் கேட்போம், மூக்கடைச்ச மாதிரி இருக்குதா? உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மூக்கு நல்லா ஓடுது, பிரச்சனை இல்லைம்மா. இப்போ நாங்கள் வீட்டில் போயிட்டு பார்க்கலும் அடைக்கிற டைம் எல்லாம் டாக்டர்ஸ் இல்லை. அப்போ அம்மாமார் விலகி கொள்ளணும். அதான் டாக்டர்கிட்ட எப்படி அடைக்குதுன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சி நாங்கள் சொல்கிறது. இப்போ மூக்கு ஓடிக்கொண்டே இருக்குதுன்னா மிச்சம் பேர் நினைக்கிற இந்த ட டெப்பில் தண்ணி ஓடுனா அடைக்கையில் தானே, அது மாதிரி ஓடிக்கிட்டீங்கன்னா அடைக்க இல்லை. சரி, இப்போ தடிமல் இல்லாத ஒருத்தருக்கும் மூக்கு ஓடாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் அடைச்சாய்க்கு இல்லை. யாருக்கு மூக்கு ஓடுதோ அதில் கொஞ்சம் பேருக்கு தான் அடைக்கும். இப்போ விளங்கிட்டா? அடுத்தது, பால் கொடுக்க சொல்ல வாய்க்குள்ள சூப்பியோ அல்லாட்டி உம்மாட மார்பகமோ இருக்கும். மூக்கும் அடைச்சிருந்தால் புள்ள தொடர்ச்சியா பாலை குடிக்காது, விட்டு விட்டு குடிக்கும், விட்டு விட்டு குடிக்கும். அப்ப சொல்லணும் மூக்கு அடைச்சிருக்கு, மூக்கு குத்துற மருந்து ஊத்துனா புள்ளைக்கு சுவாசிக்கிறது இலகுவாய்க்கும். இப்படித்தான் டாக்டர் கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும். Thank you.